வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த அரும்பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம என்ன சிந்திக்க போகிறோம் அப்படின்னா, இறைநிலையோடு இணைதல். எப்படி இறைநிலையோடு இணைகிறது? சரி, மகரிஷி நிறைய பயிற்சிகள் கொடுத்துருக்காங்க, தவங்கள்லாம் கொடுத்துருக்காங்களே, அப்போ நம்ம எப்படி இறைநிலையோடு இணைகிறது அப்படின்னா, அழகா மகரிஷி சொல்லுவாங்க, ஒன்றை ஒன்றி நின்று அறிவில் பழக்க உறுதி நுட்பம் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு. அப்போ ஒன்றி எப்படி நிற்கிறது? அதுக்கு தான் உயிர் மேல் மனம் வைத்து தவம், அதான் ஆகினை தவம் அப்படின்னு மகரிஷி முதல்ல சொல்கிறான். நம்மளோட உயிர் ஆற்றலை மேலே எழுப்பி கொண்டு வந்து நம்மளை முதல்ல உணரணும், நம்மளை நம்ம கவனிக்கணும். அப்போ எப்போ கவனிக்க முடியும் அப்படின்னா, உயிர் மேலே மனம் வைத்து, புலன்கள் தான் கள்ள புலன்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அதை எப்படி அழகாக சொல்லுவார் அப்படின்னா, காட்டானை மேலேறி கடைத்தெருவே போகையிலே நாட்டார் நமை மறித்து நகைப்புரிய பார்ப்பாரன்று. நாட்டார் நமை மறித்து நகைப்புரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா உன்னை கண்குளிர காணேனோ. அப்போ அதை கள்ள புலன்கள் அப்படின்னு ஏன் சொல்கிறார் அப்படின்னா, இறைநிலையை நோக்கி நம்ம போகும்போது இந்த புலன்கள் தான் நமக்கு முதல்ல எப்படி இருக்கும் அப்படின்னா, அதை கடந்து போகும்போது ஒரு தடை கற்களாக இருக்கும். அப்போ புலன்கள் வழி எப்படி நம்ம கடந்து போகிறது அப்படின்னா, இந்த புலன்களை கடந்து நம்ம பதிவுகளை முழுமையாக நம்ம கடந்தாதான் அந்த இறைநிலையை நம்ம உணரலாம். முதல்ல இறைநிலையை உணரணும் அப்படின்னா எப்படி உணரணும் அப்படின்னா, நம்மளோட துன்ப நிகழ்வுகளையும் நம்ம ஏற்றுக்க பழகணும். இப்போ இன்பத்தை நம்ம ஏற்றுக்கும் பொழுது துன்பமும் நம்மளோட பதிவுகள் சார்ந்து வந்ததுதான் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நிகழ்வையும் உணர்ந்தோம் அப்படின்னா, நான் யார் அப்படிங்கிற தத்துவம் நமக்கு விளங்கும். அது மட்டும் இல்லாமல் துன்ப நிகழ்வுகள் யாரால் வருது? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நம்மளோட நிகழ்வுகளை நம்மளே ஆராய்ச்சி பண்ணி அந்த தெளிவு நிலையில தான் நமக்கு துன்பமெல்லாம் நம்மளால தான் வருது அப்படிங்கிறத உணர முடியும். அப்போ அந்த ஆராய்ச்சி அப்படிங்கிறது எதில் வரும்னா, அந்த அனுமான அறிவில் தான் வரும். அதுதான் நம்ம மனிதன். அப்போ நம்ம மனசை இதமாக வச்சுக்கணும். எப்படி மனசை இதமாக வச்சுக்கணும்னா, இறைநிலையோடு நம்ம இணைய இணைய நம்மளோட செயல்பாடுகள் எல்லாமே நம்மளோட பர்சனாலிட்டி டோட்டலாகவே மாறும். அதான் மகரிஷி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குணநல பேறு அப்படின்னு சொல்கிறார். அப்போ நம்ம குணத்தை எப்படி மேம்படுத்திக்கலாம் அப்படின்னா தவத்தின் மூலியமாக தான் நம்ம மேம்படுத்தலாம். மனம் ஒடுங்கி ஒரு நிலையில் நிற்காம எதையுமே நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியாது. நம்மளோட பதிவுகள் என்னது? எண்ணங்கள் தானே பதிஞ்சிருக்கு. அப்போ அந்த எண்ணத்தையுமே எப்படி போடணும் அப்படின்னு ஆராய்ந்து வரும்போதே அந்த இச்சை எழும்போதே காரணம் கண்டுன்னு மகர்ஷி சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஆசை வருதுன்னா அப்போவே நம்ம காரணத்தை பண்ணணும். என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம அதை பார்க்கணும். அப்போது எண்ணம் அப்படிங்கிறது என்னது? நம்ம போடுற நம்மளோட அந்த உணர்ச்சியில் வர ஒரு எழுச்சி நிலை. அப்போ அந்த ஒரு உணர்வு எப்படி வருது, அந்த எண்ணம் நமக்குள்ளே எந்த நிலையில் வருது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து ஆராய்ச்சி பண்ணி இதை நம்ம போட்டோம் அப்படின்னா பதிவில் போகும்போது நல்ல எண்ணமாக வருமான அந்த விழிப்பு நிலை அது எதில் வரும்னா இந்த தவத்தால் மட்டும்தான் வரும். இப்போ பயிற்சிகள் நம்ம ஆழ்ந்து பண்ணுறது மட்டும் இல்லாமல் இறைநிலையோட நம்ம மனசை அப்பப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இணைச்சிட்டே இருக்கணும் எப்போவுமே. ஏன்னா மகான்கள் ஞானிகள்லாம் அப்படிதான் இறைநிலையோடு இணைஞ்சு இணைஞ்சு அவங்க அவங்களோட நிகழ்வுகளை மாற்றிக்கிட்டனால தான் அவங்க நினைக்கிறது தான் நடக்கும், நடக்கிறத மட்டும்தான் நினைப்பாங்க. நாமும் அப்படி நினைக்கிறது நடக்காதான்னா கண்டிப்பாக நடக்கும். அந்த நிகழ்வுகளுக்கு நம்ம புலன்களை கடந்து போக பழகிக்கணும். அப்போ வர்ற அத்தனையும் நம்ம ஏற்றுக்க பழகிக்கணும் அப்படின்னா இந்த புலன்களை ஒன்றி ஒடுங்கி ஒரு புள்ளியாக குவிக்க முதல்ல நம்ம பழகணும். அப்போ நமக்குள்ளே இருக்க உயிரை கவனிக்கணும்னா புலன்களை ஒடுங்கணும். புலன்கள் ஒடுங்கணும் அப்படின்னா மகரிஷி அழகாக சொன்னாங்க, நம்ம அடக்க நினைக்கக்கூடாது மனசை. அப்போ அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதை அறிய நினைக்கணும். எப்படி வந்துச்சு, அது எங்கேருந்து வந்துச்சு, அதோட தேவைகள் என்னெல்லாம் இருக்குது, நம்ம ஒன்றுன்னா ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா அப்போ அறிய நினைக்கிறோம் அப்படின்னா அப்போ தான் மனசு என்ன பண்ணுன்னா அடங்கும். அந்த நிலையை நோக்கி நம்ம போகிறதுக்கு தவம் ஒன்று தான் நமக்கு சிறந்த முறை. அதனால தான் மகரிஷி தவத்தை முதல்ல கொடுத்துருக்காங்க. மனவளக்கலையோட 4 அங்கத்தில் அகத்தவம், அகத்தாய்வு, குணநல பேரு, முழுமை பேருன்னு சொல்லியிருக்கார். தவம் பண்ணால் மட்டும்தான், மனம் ஓர்மை நிலையை அடைஞ்சால் மட்டும்தான் நம்மளால் அகத்தாய்வே பண்ண முடியும். அகத்தாய்வு பண்ணினாதான் நம்ம எண்ணங்களை தூய்மைப்படுத்தப்படுத்த நம்ம பதிவுகள் மாற மாற மாறதான் குணநல பேரு நமக்கு கிடைக்கும், பர்சனாலிட்டி டெவலப் ஆகும். அப்போ நமக்குள்ள மாற்றம் வர வர வரதான் முழுமை பேரு நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த இறைநிலையோடு இணையணும் அப்படின்னா தவத்தில் ஒவ்வொரு தவத்துலேயும் மேலோங்கி போகணும். இப்போ ஆகினை மகிழ்ச்சி கொடுத்துருக்காங்க, சாந்தி. அப்போ உடல் நல்லா ஆரோக்கியமாக நம்ம நலத்தோட இன்னொன்று என்ன அப்படின்னா உடலுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்குது அந்த தவத்தில். இப்போ துரியம் அப்படின்னா இறைநிலையோட நுழைவாயில் அப்படின்னு சொல்கிறார். ஒவ்வொரு தவத்துலையும் மகரிஷி 9 மையமாகட்டும், நித்யானந்தமாகட்டும், துரியாதீதமாகட்டும், ஒவ்வொரு தவங்கள்லையுமே மகரிஷி ஒவ்வொரு நிலையிலையும் நம்ம மனம் எப்படி ஒடுங்கணுங்கிறத ஆராய்ச்சி பண்ணி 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 அவங்க வந்து அதை கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த நிகழ்வுகளை நோக்கி நாம் போகும் பொழுது நாமும் அப்படி மனம் ஒடுங்கி ஒடுங்கி ஒரு புள்ளியாக குவிந்து பழகும் பொழுதுதான் நமக்குள்ள அறிவாக இருக்கிறது இறைநிலை. இந்த உயிர் நமக்குள்ளே இயங்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு காரணம் இறைநிலை. அப்போ தான் அதோட நம்ம என்ன பண்ண முடியும்னா மெர்ஜ் ஆக முடியும், இணைய முடியும். அதுக்குதான் மகர்ஷி அழகா துரியாதீத கவி கொடுத்துருக்கார். இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் அமைதியில் விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிர் உடல்ல இயங்கும் மட்டும்னு சொல்லிட்டார். உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களில் அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாகும். கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம். இப்போ இறைநிலையோட எண்ணத்தை நம்ம கலக்க விட்டுட்டே இருந்தோம்னா தான் அங்கே ஒரு அமைதி கிடைக்கும். அதை விழிப்பாக நோக்கிக்கிட்டே இருந்தோம்னா அந்த நிறைநிலை தான் நம்மன்னு உணர்வோம். அப்போ அது எப்போ உணர்வோம்? நித்தம் நித்தம் டெய்லி நம்ம உடலை எப்படி நம்ம குளித்து தூய்மைப்படுத்துகிறோமோ அதே போல் மனசையும் நம்ம ஆராய்ச்சி பண்ணி டெய்லி தவத்தில் நம்ம ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கணும். நம்மளை வந்து ஒன்றி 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 நம்ம வந்து பழக்கணும். அப்போ நிறைநிலை தானாக உணர்ந்துருவோம். அப்போ இறைவன் வேறு நம்ம வேறு கிடையாது, நமக்குள்ளே இருக்கிறது இறைநிலை தான், அதுதான் நம்மளை இயக்கிட்டுருக்கு, நம்ம இயங்கலைங்கிற முழுமை வந்துடும். அப்போ உறைந்து உறைந்துன்னா அப்படியே அது உள்ளேயே போய் போய் நம்ம பழகினோன்னா இந்த உலக இன்பம் எல்லாமே அளவு கிட்டும். எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு மட்டும்தான், எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறது நமக்கு புரிய வரும். அந்த கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாகும்னா நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த களங்கங்கள் பதிவுகள் எல்லாமே இது நம்ம பிறவியில் நம்ம இது எல்லாமே கடக்க வேண்டியதுன்னு நம்ம நோக்கி அதை வந்து தெளிவடைஞ்சிருவோம். அப்போ அறிவு தான் மெய்ப்பொருளுங்கிறத உணருவோம், இது மெய் இல்லைங்கிறத உணருவோம். நமக்குள்ள அறிவாக இருக்கிறது இறைநிலைங்கிறத உணருவோம். கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம். நமக்குள்ளே இருக்கிற தான் அப்படிங்கிற அந்த அகந்தை மாறி இறைநிலை தான் நானாக வந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு உண்மை சரித்திரம் நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அதனால தான் எல்லா தவமும் நம்ம இங்கே பண்ணுறோம். இறைநிலை தவம் நம்ம மகரிஷி வாய்ஸில் பிரம்மஞானம் போகும்போது மகரிஷியே கொடுக்கறதுக்கு காரணம் என்னென்னா, எப்படிலாம் தன்மாற்ற சரித்திரத்தில் நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிற நிகழ்வுகளை நம்ம உணரணுங்கிறதுக்கு தான். இப்போ ஒவ்வொரு நாளும் நம்மை தவத்தில் ஒன்றி ஒன்றி பழகும் பொழுது இறைநிலை தான் நான், நான் தான் இறைநிலை, நான் வேறு இறைநிலை வேறு இல்லை.
அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். அப்போ அந்த இறைநிலையோடு இணைய இணைய நாமும் அந்த தன்மையாகவே மாறிவிடுவோம். அதுதான் எப்போவுமே குரு அழகாக சொல்லுவாங்க, எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை நம்ம அடிக்கடி நினச்சோமோ அதோட தன்மையாகவே நம்ம மாறுவோம். அப்போ அந்த ஒரு நிலையை நோக்கி நம்மளை பயணிக்கிறதுக்கு கிடைச்ச ஒரு அழகான குரு தான் நம்ம மகர்ஷி. அவரோட பயிற்சிகளையும் இந்த தவ முறைகளையும் சரியான முறையில் பின்பற்றி இறைநிலையோடு நாம் இணைய முயற்சி செய்வோம். வாழ்க வளமுடன்.